நில்லுக்கா.
மேலே கொண்டு தானே? லொக்கேஷன் எங்கே காட்டுது பாருங்க.
ஆ மேம், லொக்கேஷனில் தான் இருக்கேன். வெயில் அதிகமாக அடிக்குது கைஸ். அதுங்காட்டி சார்ஜர் காலி ஆயிடுச்சு. ஓகே கைஸ், நம்ம ஃபஸ்ட் ஆர்டருக்கு எடுத்தாச்சு போட்டுடல. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை ஆகுது. ஃபோன் வேறு ஹீட் ஆகுது. கரெக்டாக தான் சொல்லிக்கிறீங்க. இந்த கவர் போட்டால் கன்ஃபார்ம் ஃபோன் ஹீட் ஆகுது. இந்த வெயில் முன்னாடியே ஓட்டு வீட்டுக்கு போயிடலான்னு பார்க்குறேன் நான் கூட. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினஞ்சு கிலோமீட்ரு, பத்து ஆஃப் அன் ஹவர். டம்ம dim dim. Guys, பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இது ட்ராப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பள்ளிக்கரணை. சரி, இது வந்து துரைப்பாக்கத்தில் ட்ராப் பண்ணோம். மேப்பில் பார்த்தா அந்த பக்கம் தான் காட்டுது. கரெக்டாக போகுமா தான் தெரில. கைஸ், பத்து மணி மேலே வெயிலில் சிறான கொளுத்து கொளுத்து. நம்ம எப்படி தான் அந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண போகிறோம்னு தெரில.
ஆ மேம், லொக்கேஷனில் தான் இருக்கேன். தோ தோ ma'am, O T P
Three one nine zero zero.
nine zero. உட்காருங்க. லொக்கேஷன் தெரியுமா மேம்?
ஆ சரி.
ஸ்ட்ரைட்டா?
ஆ ஆ
ஸ்ட கைஸ் கைஸ் நம்ம கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்ட்
இப்படி போயிடலாமா?
யூட்டனா மேம்?
ஆ
இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்ரு. கரெக்டாக பக்கத்தில் தான் வருது. ஓகே, வெயில் வேறு சரியான வெயில் அடிக்குது கைஸ். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபஸ்ட்டு கஸ்டமரை ரேப்பிடோ கஸ்டமரை இறக்கி விட்டோம். அது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி இருபத்தி நாலு ரூபான்னு வந்தது. நான் கஸ்டமர் நூற்றி முப்பது ரூபா பே பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஆர்டர் இங்கே தான் ட்ராப் பண்ணோம். சலூன் ஷாப்பு இந்த பக்கத்தா? ஐயோ உமன்ஸா? கைஸ் நம்ம டெலிவரி பண்ணியாச்சு. உள்ளே போனால் உமன்ஸ் சலூன் அது. சோபா ஓகே, இது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி அறுபத்தொன்று. ஃபஸ்ட் ஆர்டர் ஒரு நூற்றி முப்பது அப்படின்னு இல்லைக்கா.
மேலே போட்டு தானே எங்க காட்டுற?
வண்டலூர். ஓகே.
यहाँ पे चलिए।
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டலில் ரெண்டாவது ஆர்டர் கஷ்டம் சீப் ப்ராடக்ட்டை பிக் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த போர்ட்டல் ஆர்டர் வர சொல்ல வந்து விஜிபி வரைக்கும் ஒரு ஆர்டர் வந்தது. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வண்டலூருக்குலாம் கொஞ்சம் முன்னாடி கொடுக்கணும். ஆ சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு நானும் சரி வந்து பிக்கப் எடுக்கிறது கரெக்டாக வரேன். விஜிபி வரைக்கும் ஒரு ஆர்ட்ரு, ரேப்பிடோ ஆர்ட்ரு அப்செட் பண்ணிட்டேன். ஆனால் ஆர்ட்ரு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. நான் இப்போ தான் நம்ம கஸ்டமரை போய் பிக் பண்ண போகிறோம். பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ப்ரோ எங்கே இருக்கீங்க ப்ரோ? ஓடிபி சொல்லுங்க bro.
Nine two three eight
Nine four
nine two nine nine two three eight.
okay okay bro, உட்காருங்க. லொக்கேஷன் தெரியுமா ப்ரோ? கைஸ் நம்ம கஸ்டமரே பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்ரு இருபத்தி நாலு நிமிஷம்.
சோழிங்கநல்லூர் வரையா போனால் கொஞ்சம் தூரமாக இருக்கும். இங்கிட்டு இன்னொரு ரோட்டில் போகும்.
ஓ அப்படியா? Hello guys, welcome to my video. Guys நம்ம இன்னும் என்ன விளாக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் பைக் டாக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி வந்து நம்ம முப்பத்தி ரெண்டாவது நாள், அதாவது வந்து இன்னைக்கு சாட்டர்டே வேறு. இன்றைக்கி வந்து ஆர்டர்லாம் ஸ்லோவாக இல்லை, நான் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிட்டேன். ஏன்னா வந்து சுத்தமாக பேக் பெயின் ரொம்ப அதிகமாகிடுச்சு கைஸ். சுத்தமாக என்னால் ட்ரைவ் பண்ணவே முடியல. அது இல்லாமல் நம்ம விளாக் வேறு லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம், பதினொன்றரை மணி தான் ஸ்டார்ட் பண்ணோம். வெயில் வேறு, ஒரு வெயில் சரியான வெயில் காய்ஞ்சிச்சு. சரி கரெக்டாக பதினொன்றரை மணிலேருந்து கரெக்டாக ரெண்டரை மணி வரைக்கும் தான் ஓட்டணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர் ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் ஓட்டிக்கிறோம். மொத்தமாக நாலு ரைடு தான் எடுத்துக்கிறோம். அதில் வந்து ரெண்டு ரைடுமே வந்து போர்ட்டர் ஆர்டர் எடுத்துன்னு ரேபிடோ ஆர்டர் எடுத்துன்னு போயிருப்போம். அதுதான். அதுக்கப்புறமேட்டு ரைடு எதுவும் எடுக்கலை, ஏன்னா வந்து சுத்தமாக முடியல, டயர்டு வேறு ஆயிடுச்சு. அதனால தான் வீட்டுக்கு வந்தாச்சு கைஸ். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நூற்றி ஐம்பது ரூபா பெட்ரோல் மைனஸ் நம்ம செலவு நாற்பது ரூபாய் ஆயிடுச்சு, அது மைனஸ். டே முப்பத்தி ரெண்டில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா தான் ப்ராஃபிட்டு. நம்ம டே ஒன்லேருந்து டே முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். முப்பத்தி ரெண்டு நாள் வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுக்கிறோம் இந்த காசு. இன்னும் வந்து அறுபத்தி எட்டு நாளில் எவ்வளோ ஏர்ன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி நானூற்றி பதினெட்டு ரூபாய் ஏர்ன் பண்ணோம் கைஸ். இன்னும் அறுபத்தி எட்டு நாளில் ஏர்ன் பண்ணோம். டெஃபினெட்லி கண்டிப்பாக இதை எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் நம்ம நூறு நாள் கழிச்சு ப்ராஃபிட் எடுத்ததாகணும். அது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எனக்கு பரவாயில்ல. நம்ம கரெக்டாக நூறு நூறாவது நாள் நம்மக்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட் இருக்கணும். சரி கைஸ், நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ தான் என்னால் பேச முடியல சரியா, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு பக்கம் வேறு தலைலாம் வலிக்குது. சரி கைஸ், நம்ம டே முப்பத்தி மூணில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வர வீடியோலாம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ளே வரும். எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நான் கஷ்டப்படுறது உங்களுக்கும் புரியணும்ல. ஏன்னா வந்து ஈஸியாக நம்மளுக்கு காசு கிடச்சது உங்களுக்கு தெரியும். அதுக்காக எவ்வளோ எஃபெக்ட் போனாலும் பரவாயில்ல, நீங்களும் கஷ்டப்பட்டு அமௌண்ட்டு சேர்த்து, எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குது, அந்த ட்ரீமுக்கோசரம் தான் நம்ம இந்த சேலஞ்சை பண்ணிருக்கோம். கண்டிப்பாக அந்த ட்ரீம் வந்து நான் வர அதான் வர நாட்களில் எல்லாமே வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லி தான் வீடியோவை போடுவேன். எல்லாம் சேஃபாக இருங்க எல்லாருக்கும். பை.